ஸ்ரீ வித்யா மந்திர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட முகாம் நிறைவு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த காட்டேரி ஸ்ரீ வித்யா மந்திர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாக மாணவ மாணவிகளுக்கு 7 நாள் சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த முகாம் நொச்சிப்பட்டி, கனகம்பட்டி, படப்பள்ளி ஆகிய கிராமங்களில் பிளாஸ்டிக் ஒழிப்பு, பெண் கல்வி, போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், மரம் நடுதல், நுகர்வோர் பாதுகாப்பு, தியானத்தின் அவசியம் என பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டு பொதுமக்கள் மற்றும் மாணவர்களுக்கு இடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் 7ஆம் நாள் நிறைவு நாளான இன்று சிறப்பு விருந்தினர்களாக ஊத்தங்கரை காவல் ஆய்வாளர் முருகன், உதவி காவல் ஆய்வாளர் மோகன், மதுவிலக்கு மற்றும் அமலாக்கத்துறை காவல் ஆய்வாளர் மஞ்சுளா, உதவி காவல் ஆய்வாளர் முருகேசன் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான தண்டனை சட்டங்களுக்கு தடுப்பதற்கான வழிமுறைகளையும் எடுத்துக் கூறி மாணவர்களுக்கிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். தொடர்ந்து பள்ளி மாணவர்களிடையே பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி நடத்தப்பட்டு அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திட்ட அலுவலர் திருமுருகன் மற்றும் மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.